Sea of Sri Lanka கடற்பரப்பில் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்களை விடுவிப்பதற்கு தேவையான ராஜதந்திர நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கு தமிழக முதல்வர் கடிதம் அனுப்பியுள்ளார். இதேவேளை இலங்கையின் இந்திய மீனவர்களின் கைதுகள் தொடரும் போது தமிழக முதல்வரின் அரசியல் நாடகம் வழக்கமாகி வருவதாக அகில இலங்கை மீனவர் மற்றும் விவசாய சமூகங்களின் கூட்டமைப்பின் தேசிய அமைப்பாளர் தெரிவிக்கின்றார்.
தமிழ்நாட்டு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் தொடர்ந்து கைது செய்வதும் அவர்களது மீன்பிடி படகுகளை பறிமுதல் செய்வதும் மிகுந்த கவலை அளிப்பதாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவரையில் 73 மீனவர்களும் 251 மீன்பிடி படகுகளும் இலங்கை காவலில் உள்ளதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கைதுகள் தமிழ்நாட்டின் மீனவ சமூகங்களுக்கிடையே பெருத்த இன்னல்களை ஏற்படுத்தியுள்ளமையினால் இலங்கை காவலில் உள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிப்பதை உறுதி செய்ய ஒன்றிய அரசு உரிய தூதரக வழிமுறைகள் மூலம் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கரிடம் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். அகில இலங்கை மீனவர் மற்றும் விவசாய சமூகங்களின் கூட்டமைப்பின் தேசிய அமைப்பாளர் NV Subramaniam யாழ்ப்பாணத்தில் இன்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து இந்திய மீனவ பிரச்சினை தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
காலத்துக்கு காலம் இங்கே கைது நடவடிக்கைகள் தீவிரமாக நடக்கும் பொழுது தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தனது அரசியல் நாடகத்தை நடத்துவது வழமையான ஒரு விடயமாகவே காணப்படுகிறது. நாம் இந்த போராட்டத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். இந்திய தரப்பிலிருந்து மத்திய அரசோ யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இந்திய துணை தூதரகமோ எமக்கு சாதகமான பதில்களையே இந்த இழுவமடி தொழிலை நிறுத்தி தருவதற்கான சமிக்கையை எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அது எங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கின்றது. இலங்கை அரசாங்கம் முன்னெடுக்கின்ற விடயமும் எங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கின்றது. இழுவமடி தொழிலை முதல் நிறுத்துங்கள். இனியும் இந்த தமிழ்நாட்டு மீனவர்களை ஏமாற்றாமல் அந்த இழுவமடி தொழிலாளர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவர்களை இந்த தொழிலை விட்டு மாற்றும் ஒரு தொழிலுக்கு செல்வதற்கான வழிவகையை மு.க. ஸ்டாலின் அவர்கள் செய்ய வேண்டும். இதேபோல் இன்று பாகிஸ்தானோ சீனாவுடைய கப்பல்கள் இந்தியா எல்லைக்குள் நுழைந்தால் உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதையும் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
Sea of Sri Lanka கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் வருடம் ஆரம்பித்து 4 நாட்களுக்குள் 20 இந்திய மீனவர்கள் அவர்களது 3 படகுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர்.